Hi friends, welcome to my Munira's Kitchen. நமக்கு கிச்சனில் செம்மீன் வச்சு பொடி மாஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கொஞ்சம் செம்மீன் இருந்தாலே போதும், நிறைய உங்களுக்கு கிடைக்கும். நிறைய சைட் டிஷ் ஆகிட்டு நமக்கு செய்யலாம். இப்போது ஒரு பேன் எடுத்து தேங்காய் எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க, டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் காஞ்ச பிறகு கடுகும் கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. அது நல்லா பொரிஞ்சு வரும்போது இஞ்சி ஒரு பீஸ் இஞ்சி சின்னதாக நறுக்கி வச்சுருக்கிறேன், அதுவும் பின்ன ஒரு நாலு பச்சை மிளகாவும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அது இது கூட ஆட் பண்ணி வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் பொடியாக நறுக்கியிருக்கிறேன், அது இது கூட ஆட் பண்ணிவிட்டு கலர் மாறுற மட்டும் கொஞ்சம் நல்லா வதக்குங்க. அதை வதக்கிறதுக்கு ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணினா சீக்கிரம் அது உங்களுக்கு வெங்காயம் வதங்கிக்கிட்டும். அதுக்கப்புறம் காரத்துக்கு ஒரு ஒரு டீஸ்பூன் மிளகு பொடி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. பச்சை மணமெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு இப்போ செம்மீன் வச்சு கொஞ்சம் செம்மீன் எடுத்துருக்கிறேன். அந்த ஒரு கப்பு நிறையா இருக்கும் செம்மீன். அதாவது உங்களுக்கு பல்ஸில் போட்டு உங்களுக்கு க்ரஷ் பண்ணலாம், இல்லாட்டி பொடி பொடியாக நறுக்கிக்கலாம். உங்களோட அது உங்களோட இஷ்டம்தான். அது இது கூட ஆட் பண்ணி மூடி வச்சு வேக விடுங்க. அதுலேருந்து தண்ணியெல்லாம் வரும். இப்போ தண்ணி ஃபுல்லாக வந்தாச்சு செம்மீன்லேருந்து. அது தண்ணிலாம் வத்துற மட்டும் நல்லா அதை வதக்குங்க. தண்ணி வற்றின பிறகு ரெண்டு முட்டை உடச்சி வச்சுருக்கேன், அதை இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் நல்லா வதக்குங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூனோ இல்லாட்டி ரெண்டு டீஸ்பூனோ நீங்கள் குருமிளகு ஆட் பண்ணிக்கங்க. முட்டை ஆட் பண்ணும்போது குருமிளகு ஆட் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த முட்டையோட ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். அப்போ அதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா அதை வதக்குங்க. இப்போது பெரிய தேங்காய் இருந்தால் ஒரு கால் மூடி தேங்காய் போதும், சருகி வச்சுக்கோங்க. அதை இது கூட ஆட் பண்ணணும். சின்ன தேங்காய் வந்தால் ஒரு அரை மூடி தேங்காய் நல்லா சருகி அது கூட ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா வதக்குங்க. நல்லா பொறு பொறுன்னு ஆகிற மட்டும் அது நல்லா நீங்கள் அதை மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதில் இருக்கிற தண்ணி எல்லாம் வத்துற வரைக்கும் நல்லா அதை மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா லாஸ்ட்டாகும் போது நல்லா பொறு பொறு பொறுன்னு வரும். உங்களுக்கு இந்த சமயத்தில் இஷ்டம் இருந்தால் மாத்திரம் கொஞ்சோண்டு கரம் மசாலா பொடி ஆட் பண்ணிக்கலாம். இஷ்டம் இருந்தால் மாத்திரம் ஆட் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் ஆகிட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் வாசத்துக்கு கருவேப்பிலையும் கொஞ்சம் கொரியாண்டர் லீவ்ஸும் போட்டு நம்ம இறக்கி வச்சா தான் நம்ம சூப்பரான பொடி மாஸ் ரெடி.